கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Peaceful Ministry சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நாணல் முறியாதிருப்பதை குறித்து பார்ப்போம். நாணல் முறிவது உந்தன் சித்தமோ, விளக்கு அணைவது உந்தன் இஷ்டமோ? நாணல் முறிவது உந்தன் சித்தமோ, விளக்கு அணைவது உந்தன் இஷ்டமோ? என்னை முறிக்காதிரும் நாதா, என்னை அணைக்காதிரும், ஏழையை தள்ளாதிரும் கெஞ்சுகின்றேன். பெருங்காற்று என்னை முறிக்க வந்தாலும், கொடுங்காற்று என்னை அணைக்க வந்தாலும், நீ துணையாயிரும் என் பட்சத்தில் இரும், என்னை சூழ்ந்து கொண்டு மறைத்து கொள்ளும், என்னை சூழ்ந்து கொண்டு மறைத்து கொள்ளும். நாணல் புல் எப்படிப்பட்டது தெரியுமா? அது ஒரு புல் இனத்தை சார்ந்தது. அது மாத்திரமல்ல, அது வளைந்து நெளிந்து கொடுக்கும். எப்பேற்பட்ட காற்று வந்தாலும் அது முறிந்து போகாது. அது தன்னை எவ்வளவு வளைத்து கொள்ள முடியுமோ, எவ்வளவு நிலத்தோடு நிலமாக சாய்ந்து படுத்து கொள்ள முடியுமோ, பிற்பாடு அதை நிமிர்ந்து நிற்கவும் செய்யக்கூடிய தன்மை உடையது. ஆம், தாழ்மை உள்ளவர்களுக்கு இந்த நாணல் புல்லை எடுத்துக்காட்டாக கூறுவர். ஆம், அந்நாட்களில் மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்துவதற்காக ஆண்டவர் இந்த நாணலை தான் தெரிந்து கொண்டார். ஆம், மூன்று மாதம் வரை அவருடைய தாயார் ஒளித்து வைத்தது நம் எல்லாருக்கும் நன்றாக தெரியும். அதற்கு பிற்பாடு அவர்களுக்கு ஒளித்து வைக்க முடியவில்லை. உடனே ஒரு நாணல் பெட்டியை எடுக்கின்றனர். அதற்கு மேலும் கீழும் கீழ் பூசி அந்த நாணல் பெட்டிக்குள்ளாக மோசேயை வைத்து நாணல் புல் ஓரமாக என்ன செய்கிறாங்க, கடத்தி வைக்கிறாங்க. அந்த குழந்தையை யார் எடுத்து காப்பாற்ற போறாங்கன்னு அவனுடைய தமக்கையை கவனிக்கவும் அங்கே நிற்க செய்கிறார்கள். ஆம், இது போலதான் இந்த கோரமான காற்றினால் அது வளையக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் அது நிமிர்ந்து நிற்கிறது. அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலும் எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் அது மரணத்தை கொண்டு வருவதாக காணப்பட்டாலும் கூட நாம் ஆண்டவர் பால் நிமிர்ந்து நிற்கிற பிள்ளைகளாக நாம் காணப்பட வேண்டும். ஆண்டவரை மறுதலித்து விடக்கூடாது. எதிர் ஆண்டவரை மறுதலித்தான். ஆனால் மீண்டுமாக அவருடைய சமூகத்தில் சேர்ந்து அவருடைய முதலாவது பிரசங்கத்திலே மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட காரணமாக இருந்தவனாக காணப்பட்டான். இன்று நாமும் கூட எப்பேற்பட்ட பாவப்பிடியில நம்ம சிக்கி தவிக்கிறவர்களாக காணப்பட்டாலும் ஆண்டவருடைய சமூகத்தில் நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டவர்களாக, ஆனால் போன்ற நம்முடைய வாழ்க்கை முறிந்து போகாதவனாம் ஆண்டவரே என்னை நீர் உறுதியாய் பற்றிக்கொள்ளும் என்று கேட்கிற பிள்ளைகளாக காணப்பட வேண்டும். அம் ஏசாயா நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல அவர் நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கி எரிகிற திரியை அணைக்காமலும் நியாயத்தை உண்மையாக வெளிப்படுத்துவார் என்று ஏசாயா தீர்க்கன் சொல்லியிருக்கிறார். ஆம், நம்முடைய நியாயத்தை உண்மையாக வெளிப்படுத்துகிறவராக நம்முடைய தேவன் காணப்படுகிறார். அதெல்லாம் நாம் எதை குறித்தும் அஞ்சாதவர்களாக ஆண்டவர் பால் நாம் முற்றிலுமாக சரணடைந்து அவருடைய வாக்குத்தத்தங்களை வசனங்களை அவருடைய சமூகத்தில் அறிக்கையிட்டு அதை மற்றவர்களுக்கும் சொல்லி அவர்களையும் ஆண்டவருடைய பாதையில் வழிநடத்துகிற பிள்ளைகளாக நாம் காணப்படும் பொழுது நம்முடைய நாணல் போன்ற வாழ்க்கை எப்போதும் அது வழிவிலகி போகாது.
அது நிமிர்ந்து நிற்கத்தக்கதாக, மற்றவர்களுக்கு முன்பாக சாட்சி பகரத்தக்கதாக காணப்படும். சிலர் வீடுகளில் விளக்கு எரிப்பாங்க. அந்த விளக்கு என்ன செய்வாங்கன்னா அப்பப்போ தூண்டி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அது தூண்டி விடலைன்னா அணைந்து போயிடும். அந்த தூண்டி விடுவதற்கு ஒரு தூண்டுகோலாக நாம் அதை விளக்கை தள்ளி விடுவது போல நம்முடைய வாழ்க்கையும் அணைந்து போகாத வண்ணம், நம்முடைய பாவமான வாழ்க்கையில நம்ம வீழ்ந்து போகாத வண்ணம் தூண்டுகோலாக வேத வசனம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வேத வசனத்தை நாம் வாசிக்கிறவர்களாக, அதை நம்முடைய வாழ்க்கையில அப்பியாசப்படுத்துகிறவர்களாக நாம் காணப்படும் பொழுது நம்முடைய வாழ்க்கை நாணலை போல அது விழுந்தாலும் எத்தனை முறை நீ நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் எழுந்திருப்பான். அதுபோல நம்முடைய பா வாழ்க்கையில நம்ம பாவத்துக்குள்ள மறுபடி மறுபடி விழுகிற சூழ்நிலை காணப்பட்டாலும் யாரை கொண்டாவது ஆண்டவர் எச்சரித்து அவருடைய சமூகத்தில் காணப்படுகிற பிள்ளைகளாக அவர் காண செய்வார். ஆம், அப்படிப்பட்ட ஸ்லாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறபடியால் நாம் ஆண்டவருடைய சமூகத்துல நாம் பெற்றுக்கொண்ட நன்மையை நாம் நினைவு கூர்ந்து நம்மை போல ஜ உள்ள மக்களுக்கு நாம் வழி நடத்துகிற பிள்ளைகளாக நம்முடைய சாட்சியை வடத்தில் பகிர்ந்து, ஆண்டவர் என்னை இப்படியெல்லாம் கொண்டு வந்தார், நீங்களும் ஆண்டவருடைய சமூகத்தில் உங்களை ஒப்பு கொடுத்து வாழும் பொழுது ஆண்டவர் உங்களையும் நல்வழிப்படுத்துவார் என்று சொல்லி அவர்களை வழிநடத்துகிற பிள்ளைகளாக நாம் காணப்பட வேண்டும். எரிந்த நாணல் போல நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக பிரச்சனைகள் ஏற்படும். மாமியார் மருமகளை கொடுமைப்படுத்தி தன்னுடைய வாழ்க்கையை இழந்த மருமக்க மாதிரி எத்தனையோ பேர் உண்டு. மாத்திரமல்ல, தன்னுடைய கணவர் தன்னை ஏமாற்றியவராக இன்னொருத்தையோடு அன்பு கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை தான் இழந்து போக செய்கிறவளாக காணப்படுகிற எத்தனையோ ஜனங்கள் இந்த பூமியில உண்டு. வேலையில அநேக வருடங்களாக காத்திருந்து தனக்கு வரவேண்டிய இன்சென்டிவ், தனக்கு வரவேண்டிய பணங்கள் இன்னும் கிடைக்கவில்லையே என்று ஏங்குகிற ஜனங்களும் உண்டு. எத்தனையோ பாடுகள் வாழ்க்கையில் உண்டு. கடன் பாரச்சுமையினால் இதிலிருந்து மீண்டு விடுவேனோ என்று ஏக்கத்தோடு காணப்படுகிற ஜனங்கள் உண்டு. நான் இன்னும் இப்படியே இருக்கிறேனே, என்னை போல உள்ள ஜனங்கள் எத்தனை பேர் தன்னுடைய வாழ்க்கையில முன்னேறி கொண்டே போகிறார்கள், நான் மட்டும் என்னால் முன்னேற முடியாமல் இத்தனை பாடுகள் எனக்கு வருகிறது என்று சொல்லி தவிக்கிற ஜனங்கள் உண்டு. இத்தனை நாணல் போன்ற பிரச்சனைகள் நம்முடைய வாழ்க்கையில காணப்பட்டாலும் இவை எல்லாவற்றுக்கும் தீர்வாக நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்து நாணலை முறிக்காதவர் என்னுடைய வாழ்க்கையிலும் இந்த கஷ்டங்களையெல்லாம் முறித்து போட்டு என்னை நாணலை போல நிமிரச் செய்யும் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம நிற்கும் பொழுது அவர் நம்மை வழிநடத்துகிற தகப்பனாக, நம்மை கரம் பிடித்து வழிநடத்துகிறவராக, நம்முடைய வாழ்க்கையில நாம் செல்லும் பாதையிலெல்லாம் கோணலானவைகளை செவ்வையாக்குகிறவராக காணப்படுகிறார். அப்படிப்பட்ட ஆண்டவரை நாம் அனுதினமும் நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து இந்த நாளை எனக்கு ஆசீர்வதித்து வழிநடத்தி தாரும் என்று நாம் செயல்படும் பொழுது ஆண்டவர் நமக்கு ஒவ்வொரு காரியத்தையும் நன்மையாக செய்து தருவார். மத்தேயு ஏழாம் அதிகாரம் பதினொன்னுலேருந்து பதினாலாம் வசனம் வரை இந்த சம்பவம் காணப்படுகிறது. அதாவது நாயனூர் விதவை என்ன செய்கிறா, அவளுக்கு ஒரே ஒரு மகன் இருந்தால் அவனும் மரித்து போய் அவனை பாடையில் அடக்கம் பண்ண கொண்டு போகிறாங்க. அவள் பின்னால் அழுதுகிட்டே போகிறா. அந்த சமயம் பார்த்து இயேசு தன்னுடைய சீசர்களோடு நாயனூர் ஊர் வாசலுக்கு வருகிறாரு. அவர் இந்த சம்பவத்தை அப்படியே பார்க்கிறாரு. பார்த்த மாத்திரத்தில் இந்த சகோதரி அழுது கொண்டே வருவதை பார்த்தவுடன் ஆண்டவர் அந்த பாடையை வந்து தொடுகிறார். தொட்டதோடு மாத்திரமல்ல, வாலிபனே எழுந்திரே என்று சொல்லி அவனை எழுப்பி அவனுடைய தாயாரிடத்துல கொடுக்கிறார். ஆம், அந்த தாயார் ஒரு விதவையாக காணப்பட்ட பொழுது தனக்கு இருந்த ஒரே மகனும் தன்னுடைய வாழ்க்கையில இழந்து போனவளாக அவள் கண்ணீரோடு நான் எப் இனி எப்படி வாழ்வேன் என்று அவள் அழுது கொண்டு வரும் பொழுது அவருடைய உள்ள கிடக்கையை பார்த்தவராக மரித்த வாலிபனை உயிரோடு எழுப்பி அவரிடத்தில் கொடுத்தார். ஆம், அந்த சகோதரி ஆண்டவருடைய சமூகத்தில் போய் முறையிடவில்லை. ஆண்டவரே அவருடைய இருதயத்தின் அங்கலாய்ப்பை கேட்டவராக அங்கு வந்து பாடையை தொட்டு அந்த ஒரே ஒரு மகனை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்தவராக காணப்பட்டார். நாமும் கூட சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையிலே இந்த விதவை தாயை போல பாடுகள் வரும் பொழுது அழுது கொண்டே செல்வோம். ஆனால் ஆண்டவர் நம்முடைய அழுகையை, நம்முடைய மன கிளேசத்தை அவர் பார்க்கிறவராக, அவர் நம்மை தேடி வருகிறவராக காணப்படுகிறார். ஆம், ஒவ்வொருடைய இதய கதவையும் அவர் தட்டுகிறவராக காணப்படுகிறார். அவர் நம்மை தட்டுகிற நேரத்தில், நம்மை நோக்கி அவர் பார்க்கிற நேரத்தில் நாமும் அவரை நோக்கி பார்ப்போமே ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கஷ்டங்களும் நஷ்டங்களும் எல்லா பாடுகளும் நம்மை விட்டு ஒழிந்து போகத்தக்கதாக ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வார். நமது ஆண்டவர் பெரியவர். அவர் பெரிய காரியங்களை, எண்ண முடியாத அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவர். அப்படிப்பட்ட தெய்வத்தை சுதந்திரமாக பெற்ற நாம் ஒருபோதும் கவலையுற்று காணப்படக்கூடாது. அவருடைய சமூகத்தில் நாம் அவருடைய வார்த்தைகளை நினைவூட்டி, ஆண்டவரே நீர் இப்படி சொல்லியிருக்கிறீர்கள் அப்பா, என்னுடைய வாழ்க்கையில செய்யும் என்று சொல்லி நாம் அறிக்கையிடும் பிள்ளைகளாக, அவரிடத்தில் கேட்கிற பிள்ளைகளாக காணப்படும் பொழுது கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான் என்ற வேத வசனத்தின்படி நாமும் எல்லா ஸ்லாக்கியங்களையும் பெற்றுக்கொண்டவர்களாக வாழ ஆண்டவர் நமக்கு அனுக்கிரகம் பண்ணுவார். ஆண்டவர் ஒவ்வொரு காரியங்களையும் நம்ம வழிநடத்த சித்தமாக இருப்பதனால் நாம் நம்மை அவரிடத்தில் ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கிற அருமையான தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறப்பா. நெறிந்த நாணலை முறிக்காதவரப்பா, மங்கி எரிகிற திரியை அணைக்காதவர்ப்பா, நியாயத்தை உண்மையாக வெளிப்படுத்துகிற நீரப்பா. எங்களுடைய வாழ்க்கையில் ராஜா நீர் ஒவ்வொரு நெறிந்த நாணல் போன்ற பிரச்சனைகளையும் அணை போகிற விளக்கை போல காணப்படுகிற ஒவ்வொரு காரியங்களையும் எங்களுக்கு நீர் விளங்கச் செய்கிறவராக, துளங்கச் செய்கிறவராக எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் எங்களுக்கு முன்பாக கடந்து செல்ல வேண்டும் என்று கெஞ்சிரோம்ப்பா. நாங்கள் உமது கையை பிடிப்போமே ஆனால் நாங்கள் விட்டு விடுவோம்ப்பா. நீர் எங்கள் கையை பிடிப்பீரே ஆனால் எங்களுடைய வாழ்க்கை செழிக்குமே. நீர் எங்கள் கரங்களை பிடித்து எங்களை வழிநடத்தும். எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நீரே எங்களை காத்துக்கொள்ளும், வழிநடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.